Dhanushkodi வரலாறு. தனுஷ்கோடி தமிழ்நாட்டின் இராமநாதபுரம் மாவட்டத்தில் பாம்பன் தீவின் தென்கிழக்கு முனையில் அமைந்துள்ள ஒரு நகரமாகும். தனுஷ் என்றால் வில், கோடி என்றால் முனை என்ற பொருளில் இராமர் தனது வில்லின் முனையால் சேது பாலத்தின் ஒரு முனையை தொட்டு காட்டியதாக நம்பப்படுவதால் இப்பெயர் பெற்றது. சங்க காலத்தில் தொன்முது கோடி என்று சிறப்பிக்கப்பட்ட இந்த நகரம் இலங்கையுடன் கடல் வணிகம் செய்ய ஒரு முக்கிய துறைமுகமாகவும், சென்னை எழும்பூரில் இருந்து கோப் மெயில் விரைவு ரயில் இயக்கப்படும் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலமாகவும் விளங்கியது. ஆனால் டிசம்பர் 22, 1964 அன்று வீசிய மிக கோரமான புயலால் ராட்சத அலைகள் ஊருக்குள் புகுந்து ரயில் தண்டவாளங்கள் மற்றும் கட்டிடங்கள் உட்பட ஒட்டுமொத்த நகரத்தையும் கடலுக்குள் மூழ்கடித்தன. இதில் நூற்றுக்கணக்கான மக்கள் மற்றும் ரயில் பயணிகள் உயிரிழந்தனர். அதன் பிறகு தனுஷ்கோடி இந்திய அரசால் மனிதர்கள் வசிக்க தகுதியற்ற இடமாக அறிவிக்கப்பட்டு இன்று இடிபாடுகளின் சுவடுகளுடன் ஒரு பேய் நகரம் அல்லது அழிவின் சாட்சியாக காட்சி.